இப்போ பொதுவாகவே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு அந்த குறிக்கோளை மீட் பண்ணும். பிஸ்னஸ் கோல்ஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு பிராண்ட் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, லீட் ஜெனரேஷன் உருவாக்குறது, வெப்சைட்டுக்கு விசிட்டர்ஸ் கொண்டு வர்றது, மொபைல் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறது, இ காமர்ஸ் ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில கோல்ஸ் ஒரு பிஸ்னஸ் மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் கோல்ஸை வந்து ஒன்று காசு செலவழிச்சு, இல்லைன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பே பண்ணி பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடலாக இருக்கும். காசு இல்லைன்னா ஆர்கானிக் மெத்தட்ஸ், காசு இருந்தால் பெய்டு மெத்தட்ஸ். இப்போ சோசியல் மீடியா அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கேயுமே நீங்கள் பெய்டு ப்ளஸ் ஆர்கானிக் ப்ராசஸ் ரெண்டுமே பண்ண முடியும். ஓகே, ஸோ சோசியல் மீடியாவுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டிங் வித் பீப்புள், மக்கள்கிட்ட வெர்ச்சுவலாக கனெக்ட் ஆகுது. ரைட், ஒரு ப்ராடக்ட் நம்மளால ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளுடைய விருப்பு வெறுப்பு, நம்மளுடைய ஒப்பீனியன்ஸ், ரிவ்யூஸ், இது எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது வந்து சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ். Which means நம்ம வந்து மக்கள்கிட்ட நெட்ஒர்க்கிங்கும் பண்ணிக்கலாம், தெரிஞ்சவங்க கூடயும் நெட்ஒர்க் பண்ணிக்கலாம், தெரியாதவங்க கூடயும் நெட்ஒர்க் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ தெரியாதவங்க அப்படின்னா இப்போ ஜென்ரலாக வந்து let me open my platform of Facebook. இப்போ இதுக்குள்ளே போயிட்டு எனக்கு ஒரு சில ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்துடும், யாராச்சும் அனுப்பிச்சிருப்பாங்க, அவங்கள நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட் இதுவே ஒரு சில நேரங்களில் வந்து நானே ஒரு சில பெயர்களை வந்து போய் தேடிப்பேன். ஓகே, இப்போ வந்து அரவிந்தன் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். நான் போயிட்டு இப்போ I'm searching for Aravindan அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நான் தேடுறேன் அப்படின்னா அரவிந்தன். ஓகே, இப்போ பாருங்க, என்னுடைய கான்டாக்ட்ஸ்ல என்னுடைய க்ளோஸ் சர்க்கிளில் அரவிந்தன் சொல்லி யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து எனக்கு அது ஸ்க்ரீனில் காட்டும். ரைட், அதுக்கு பிறகும் யார் யாரெல்லாம் அரவிந்தன்கிற பேர்ல இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் அது காட்டும். இப்போ நான் தேடி அந்த அரவிந்தன் ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு அரவிந்தன் அரவிந்தன் நிறைய பேர் இருக்காங்க. ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணி பார்த்து எனக்கு வேணும்னா இப்போ இந்த அரவிந்தன் கிட்ட நான் ஒரு ஆட் ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட் வந்து கொடுக்கணும். அஃப்கோர்ஸ் எனக்கு அவர் யாருன்னு தெரியாது, எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. இதில் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃப்ரெண்டுன்னு காமிக்கிறாங்க. மியூச்சுவல் ஃப்ரெண்ட்னா ஏதோ எனக்கும் அவருக்கு காமனாக ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நான் அவர் எனக்கு தெரியுமா தெரியாதான்னு ரெக்வஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது மேபி நாங்கள் ஒரே ஊரில் இருந்திருக்கலாம், ஒரே ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால நாங்கள் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன தெரிஞ்சிருக்கலாம். அப்போ நான் அவங்ககிட்ட எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒரே விருப்பம் இருந்திருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கலாம். அதனால எனக்கு வந்து இவங்ககிட்ட கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணலாம், ஆட் ஃப்ரெண்டுங்கிற ஆப்ஷன் அவங்க என்னை அப்ரூவ் பண்ணாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஆகிக்குவோம். நாங்கள் ரெண்டு பேரும் இன்ட்ரெஸ்ட் பேஸ்டு விஷயங்களை சேட் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி. அப்போது எனக்கு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்ககிட்ட கூட என்னால் வந்து நெட்வொர்க்கிங் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அப்போது சோசியல் மீடியாவுடைய பவர் அதுதான். அதுமாரி போக நான் என்னுடைய ஒப்பீனியன், என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து நான் ஷேர் பண்ணிக்க முடியும். ஓகே, பீப்புளும் அதே மாதிரி ஷேர் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே வர்ச்சுவலாக நடக்கும், ரியலாக மீட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் சோசியல் மீடியா ஆப்டிமைசேஷன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது என்ன பேசிக்காக பண்ணணும், சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் பற்றி நான் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சோசியல் மீடியாவை நம்ம பயன்படுத்துறது இதுக்கு தான், கனெக்டிங் வித் பீப்புள், மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஒரு சில ஃபேமஸான சோசியல் மீடியாங்கிறத பார்க்கும்பொழுது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது Facebook,
YouTube, WhatsApp, Instagrams.
WhatsApp, Instagram. TikTok வந்து இந்தியாவில் பேண்டு, பட் மற்ற கண்ட்ரீஸில் இருக்கு.
Yes.
Okay, அதே மாதிரி அதோடைய பெனிஃபிட்ஸ் அண்ட் ட்ராபேக்ஸ் எல்லாமே கூகுளே வந்து அவங்களுடைய ஏஐ எக்ஸ்பெரிமெண்டல் மூலியமாக நமக்கு கொடுத்துருக்கு. யூசர் விசிபிலிட்டி, நிறைய பேர்த்திட்ட கனெக்ட் ஆகிக்கலாம், ஆடியன்ஸை நெட்வொர்க் பில்ட் பண்ணிக்கலாம்.
Yes. Yes. Business and product marketing. Sir, voice cut ஆயிடுச்சு.
இதை ஒரு சில ட்ராபேக்ஸ்,
ஓகே.
நம்ம ஒரு சீரியஸான ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரைட், நமக்கு ஒரு டைவர்ஷன், டிஸ்ட்ராக்ஷன், ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அதை போய் பார்க்க ஆரம்பிச்சு, அப்புறம் ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்து, அப்புறம் ஒரு மெசேஜ் பார்த்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஐயோ நம்ம அந்த வேலையை விட்டுட்டு இதில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு தோணும். புரியுதுங்களா? அதனால லாஸ் ஆஃப் ப்ரொடக்டிவிட்டி, தவறான இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க, நம்மளுடைய ப்ரைவேசி ஒரு சில இடத்துல பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்க. இந்த லாஸ் ஆஃப் ப்ரொடக்டிவிட்டின்னு ஒன்று இருக்கு. மிஸ்கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இரண்டாவது விஷயம். அது என்னங்க மிஸ்கம்யூனிகேஷன்? இப்போ மீடியா பிளாட்ஃபார்ம்லலாம் கொஞ்சம் ரெகுலேஷன் இருக்கும், இதை பண்ணலாம் அதை பண்ணக்கூடாது. பட் சோசியல் மீடியாவில் அப்படி கிடையாது, யார் என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி ஒரு சில ரூல்ஸ் கொண்டு வந்துடுறாங்க. அப்போ
அ அன்னைக்கு ஏற்கனவே சார் ஒண்ணு சொன்னீங்க இல்லைங்க சார், ஒரு லிங்க்க வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. பட் அதுல போயிட்டு பார்த்தா, வேற ஏதாச்சும் ஒரு இது ஒண்ணு இருக்கும். உள்ளுக்க கன்டென்ட் ஒண்ணு இருக்கும்.
நாம தான் வேலிடேட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருப்போம். அதுதான் உண்மையான விஷயம்.
எஸ்.
சரிங்களா? அப்படிங்கிறப்போ நம்ம ஃபேஸ்புக், சோசியல் மீடியா மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸில் கனெக்ட் ஆகிறோம்னா, இந்த மாதிரி Facebook, Twitter, LinkedIn, Instagram, Pinterest, YouTube, WhatsApp இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்யணும்? பேசிக் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே போய் உங்கள் அக்கௌண்ட் நீங்கள் உருவாக்குனாலும் உங்களுடைய லோகோ, உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டில் கூடிய ஒரு கவர் ஃபோட்டோ, உங்கள் பிஸ்னஸோடைய டிஸ்கிரிப்ஷன், இல்லை உங்களுடைய சம்மரி, உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு, நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, இப்படின்ட்டு உங்களை பற்றின எல்லா ஜென்யூன் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் டெஃபினட்டாக சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணணும். ஏன் அப்படின்னா, இப்போ எனக்கு உங்கள் பேர்லேருந்து ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்தால் நான் உங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஃபோட்டோவும் இல்லை, உங்களை பற்றின எந்த தகவலும் இல்லை. அப்படிங்கிறப்போ இவங்க யாரு, எனக்கு எதுக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வந்துடும். அப்போ எனக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் ஒருத்தர் வரும்பொழுது அதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா, இவர் எனக்கு தெரிந்த நபர் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் அவருடைய என்னுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை சேர்த்துக்கிறேங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதனால சோசியல் மீடியாங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக தேவை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை, ட்ரஸ்ட். ஓகேங்களா? அந்த ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம செய்யணும். இது நீங்கள் பெய்டு விளம்பரம் பண்ணாலும் சரி, இல்லை ஆர்கானிக் அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் செஞ்சாலும் சரி.